பட் அவங்கக்கிட்ட நமக்கு வேண்டியது என்னென்னா ரெண்டு முக்கியமான செய்திகள். ஒன்று, கூடங்குளம் அவர்களுடைய தொழில்நுட்பத்தில் இங்கு இயங்குவது ஆமாம், அது வந்து 6000 மெகாவாட் சக்தி திறன் கொண்டது.
தமிழ்நாட்டில்.
ஆனால் இப்போது அதில் 6 யூனிட் இருக்குது, 6 அலகு இருக்குது. அதில் 2 அலகு தான் வேலை செய்யுது. அந்த இப்போ இது வரைக்கும் அந்த ஒவ்வொரு அலகும் 1000 மெகாவாட் உற்பத்தி செய்யும். இப்போ 2000 மெகாவாட்டு தான் நமக்கு கிடைக்குது. 2027க்குள்ள மொத்த 6 அலகும் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். 6000 மெகாவாட் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன குட்டி அணு மின் நிலையம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதை பற்றி அவங்க நம்ம போட்டுக்கிட்ட அந்த அந்த இருதரப்பு அறிக்கை சொல்லுது. அது எங்கே எப்போ அப்படின்றத பற்றி எனக்கு சரியாக தெரியல, அது வரும்னு நினைக்கிறேன். இது தவிர நாம் போன தடவை பாகிஸ்தானோட நம்ம போர் பண்ணும் பொழுது S-400 அப்படின்ற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு ஒரு அமைப்பு, அதை அவங்கக்கிட்ட இருந்து வாங்கியிருந்தோம். அதை அவங்க இன்னும் நிறைய நம்ம கேட்டிருக்கோம். அதை அவர்கள் தாமதப்படுத்துகிறார்கள் தருவதற்கு. அதை நம்ம துரிதப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். ஏன் தாமதப்படுத்துகிறாங்கன்னா, அவங்க அங்கே ஒரு போர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே போதுமான அளவு போர் தளவாடங்கள், ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய வலிமையும் வன்மையும் இல்லாத இருக்காங்க.